ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக ஒரு முறை நம்ம கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வச்சு பார்ப்போம். அதுக்கான வீடியோ தான் அந்த வீடியோ. இது என்ன வீடியோ அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட செய்தி மக்கள் தொடர்பு துறையும் தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்டும் இப்போ ஒரு போட்டி நடத்துகிறாங்க. அந்த போட்டிக்கான டிரைவ் லிங்க்கும் அனுப்பியிருக்காங்க. அந்த டிரைவ் லிங்க்கில் நம்மளோட கோரிக்கை அனுப்பி பார்ப்போம், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது. சரி, ஃபஸ்ட் கமெண்ட்டில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா இந்த பேஜ் இப்படி தான் இருக்கும். இதுதான் அந்த போட்டிக்கான டிரைவ் லிங்க்கு. இதில் கீழே வந்தீங்கன்னா இதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். நமக்கு தேவையானதை வந்து பார்ப்போம். சரி, இதில் பேர் அப்படின்னு இருக்குல்ல, இதில் என்ன பண்ணுங்கள், நான் ஒரு கோரிக்கையாக சின்னதாக ஒரு 4 லைனில் டைப் பண்ணி அனுப்பியிருக்கேன். அதையும் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். அதை காப்பி பண்ணி இதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது மொபைல் நம்பர் கேட்டுக்குவாங்க. இந்த மொபைல் நம்பரில் நான் கொடுக்குற மொபைல் நம்பரை நீங்கள் கொடுத்து விடுங்க. இது யாரோட மொபைல் நம்பரும் இல்லை, தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்டோட மொபைல் நம்பர் தான். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரியா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருப்பாங்க. இந்த டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கிளிக் பண்ணி விட்ருங்க. அடுத்து போட்டி வகை. இந்த போட்டி வகையில் ஏதாச்சும் ஒரு போட்டியை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா ஃபைல் அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. இந்த ஃபைல் அப்லோடில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து என்னோடய மெயிலில் வந்து 27 ஸ்டேட்டு, அப்புறம் 2-3 யூனியன் டெரிட்டரிஸோட சர்வீஸ் ரூல்ஸு, ஏபிஆர்ஓ பிஆர்ஓக்கான நோட்டிஃபிகேஷனு, அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட்டு, இதுக்கான எல்லா ஃபைலும் என்னோடய டிரைவ் லிங்க்கில் போட்டு அதோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கு நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி இதில் அப்லோட் பண்ணுங்கள். சரி, நான் இப்போ சாம்பிளுக்கு நான் அப்லோட் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? ஃபஸ்ட் பேஜ் வந்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இதில் பேர் அப்படின்றதில் நான் கொடுக்குறத அப்லோட் பண்ணுங்கள். இந்த பேரில் நான் கீழே காப்பி பண்ணி வச்சுருக்கிறத அப்லோட் பண்ணுங்கள். அடுத்து மொபைல் நம்பர். இந்த மொபைல் நம்பரை இதுக்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த நம்பர் தான் அந்த நம்பர். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்தாச்சு, பேர் வந்து இந்தியா ஃபுல்லாக எக்ஸாம் வைக்கிறாங்க, தமிழ்நாட்டில் எக்ஸாம் வைங்க அப்படின்னு டைப் பண்ணியாச்சு. அடுத்து மொபைல் நம்பரும் கொடுத்தாச்சு. அடுத்து டிஸ்ட்ரிக்டில் ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்டை கிளிக் பண்ணிடுங்க. நான் சென்னைன்னு கொடுக்குறேன். அதில் போட்டி வகையில் ஏதாச்சும் ஒன்று கிளிக் பண்ணுங்கள். நான் அந்த மீம்ஸ் தயாரித்தல் அப்படின்றத கிளிக் பண்ணுவேன். அடுத்து இந்த ஃபைல் அப்லோடு. இந்த ஃபைல் அப்லோடுக்கு தான் நான் கீழே உள்ள டிரைவ் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த ஆட் ஃபைல் கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து அப்லோட் பண்ண சொல்லும். உங்கள் மொபைல் இல்லை சிஸ்டத்தில் இருக்கிறத நான் கொடுத்த டிரைவ் லிங்க்கில் கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா இதுதான் இருக்கும். இதில் எல்லா ஸ்டேட்டோட நோட்டிஃபிகேஷனு, அப்புறம் service rules, selection list, APRO, PRO, assistant director, deputy director post வரைக்கும் எல்லா போஸ்ட்டோட நோட்டிஃபிகேஷனும் இதில் இருக்கும். நான் சாம்பிளுக்கு இந்த பஞ்சாப் கொடுக்குறேன். பஞ்சாப் கிளிக் பண்ணி இன்சர்ட் கொடுத்துருங்க. இதில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் உங்களோட சப்மிட்டை கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான். நம்மளோட கோரிக்கை வந்து கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அதாவது செய்தி மக்கள் தொடர்பு துறையோட மீடியா ஹப்புக்கு போயிடும். கண்டிப்பாக அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்றத கடைசி ஒரு முறை ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்புறம் இந்த வீடியோவை உங்கள் கூட ஜேர்னலிசம் மீடியா படித்தவங்களுக்கு அனுப்புங்க. அவங்களும் இதே ஃபாலோ பண்ணி கவர்மெண்ட்டுக்கு எக்ஸாம் வைக்க சொல்லி கோரிக்கை அனுப்ப சொல்லுங்கள். நீங்களும் கண்டிப்பாக அனுப்புங்க. அப்போ தான் கவர்மெண்ட் ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலையும் ஒரு முறை எக்ஸாம் வைக்க வாய்ப்பு கேட்டு தான் நம்ம கோரிக்கை வைக்கிறோம். கவர்மெண்ட் நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம்.
படிங்க.
படிங்க, படிங்க, படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து தர நான் இருக்கேன், நம்ம அரசு இருக்கு.
சார், இந்த அக்யூஸ்ட் எங்காவது பாத்தீங்களா சார்?
இவரா? இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா? ஏன்?
இவர் பெரிய டேஞ்சர் ஃப்ளோ.
டேஞ்சர் ஃபுல்லோவா?